வணக்கம், இது உங்கள் ஆக்ஷன் ஃபோர். உடனடி செய்திகளுக்கு எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
வழுவூர் வி.ஜி.கே நினைவு நாள் குருபூஜை. மயிலாடுதுறை மாவட்டம் வழுவூரில் மறைந்த அதிமுக பிரமுகர் வி.ஜி.கே என்ற வி.ஜி.கே கலியமூர்த்தி நினைவு நாள் குருபூஜை நிகழ்ச்சி அவரது மணிமண்டபத்தில் நடந்தது. நிகழ்ச்சிக்கு வி.ஜி.கே கலியமூர்த்தி மகனும் மயிலாடுதுறை மாவட்ட முன்னாள் மாவட்ட கழக செயலாளர் வி.ஜி.கே செந்தில்நாதன் அவர்களின் தந்தையும் வழுவூர் வி.ஜி.கே அவர்களின் முப்பத்தைந்தாம் ஆண்டு குருபூஜை விழா பத்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கட்கிழமை காலை ஒன்பது மணியளவில் நடைபெற்றது. இதில் கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் அமைச்சர் ஓ எஸ் மணியன் எம்எல்ஏ அவர்கள், மாவட்ட கழக செயலாளர், திருவாரூர் மாவட்ட கழக செயலாளர், கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் அமைச்சர் நன்னிலம் சட்டமன்ற உறுப்பினர் ஆர் காமராசர், மயிலாடுதுறை மாவட்ட கழக செயலாளர் எஸ் பவுன்ராஜ் எக்ஸ் எம்எல்ஏ, இதில் குடும்பத்தினர்கள் V G K Mani, V G K Nedumaran, C R Rajendran, மு ஒன்றிய செயலாளர் சி ஆர் ராகவமூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டனர். சாதுக்கள் ஆயிரத்து ஐநூறு, பொதுமக்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள் அன்னதானம் வழங்கப்பட்டது. அவர்கள் ஒன்றிய கழக செயலாளர்கள், நகர கழக செயலாளர்கள், பேரூர் கழக செயலாளர்கள், பிற அணி மாவட்ட கழக செயலாளர்கள், கழக நிர்வாகிகள் என அனைவரும் கலந்து கொண்டு நினைவஞ்சலி செலுத்தினார்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆக்ஷன் ஃபோர் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.